சீன பள்ளிகளுக்கான நிதி ஆதாரம் குறித்த சர்ச்சையை தொடர்ந்து அதன் கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து மத தீவிரவாதத்தை காட்டினால் பெரிகாத்தான் நேஷனலில் இருந்து வெளியேறலாம் என்று கெராக்கான் உயர்மட்ட தலைவர் விடுத்துள்ள மிரட்டலை அம்னோ தலைவர் கேலியாக விமர்சித்துள்ளார். வேறு எங்கும் கூட்டாளிகளை கண்டுபிடிக்க முடியாது என்பதால் கெராக்கான் பெரிகாத்தானை விட்டு வெளியேற துணியாது என்று அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் புவாட் சர்காசி தெரிவித்துள்ளார். சீன பள்ளிகளுக்கான மதுபான நிறுவன நிதி உதவி விவகாரத்தில் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்த கெராக்கான் மற்றும் பாஸ் வெறும் நிகழ்ச்சியை மட்டுமே நடத்துவதாகவும் இஸ்லாமிய கட்சி ஆட்சியில் இருந்தால் அந்த நிலைதான் தொடரும் என்றும் புவாட் கூறினார். இது ஒரு கொசு விருந்து என்று அவர் வர்ணித்தார். Penang George Town Batu Ferringhi கடற்கரையில் அனைத்து குதிரை சவாரி நடவடிக்கைகளையும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் தடை செய்வதற்கு பினாங்கு அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. குதிரை சவாரியால் பாதுகாப்பு மற்றும் தூய்மை குறித்து பல புகார்கள் வந்ததைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இதற்காக ஒரு கூட்டம் நடத்தப்பட்டதாகவும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் அப்பகுதியில் குதிரை சவாரி செய்வதை தடை செய்வதற்கு முடிவு செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்து ஃபெரிங்கு கடற்கரையில் குதிரைகளின் எண்ணிக்கை முப்பதாக அதிகரித்துள்ளது. இதற்கு முன்பு இருந்த சில குதிரைகளுடன் ஒப்பிடுகையில் குதிரைகள் நோய்வாய்ப்பட்டதாக தெரிகிறது. இந்த குதிரைகள் கிராம பகுதிகளில் வைக்கப்படுகின்றன. மேலும் குதிரை எருவால் ஏற்படும் உடல்நல பிரச்சினைகள் குறித்து குடியிருப்பாளர்கள் புகார் அளித்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு மற்றும் சுகாதார காரணங்களுக்காக இந்த தடையை விதிக்க மாநில அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலகு ரக ரயில் திட்டமான எல்ஆர்டி மூன்று பணிகளுக்காக சாலைகள் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெர்சியாரான் பண்டார் உத்தமாவில் நாளை ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை தினமும் இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை தற்காலிக போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பெர்சியாரான் பண்டார் உத்தாமா டமன்சாரா பூச்சோங் விரைவு சாலை துணை சாலை நோக்கி செல்லும் தடம் மற்றும் பெர்சியாரான் பண்டார் உத்தாமாவிலிருந்து ஸ்ரீ பந்தாஸ் செல்லும் சாலை மூடப்படும் என்று குத்தகை நிறுவனமான Setia Utama L R T three Sendirian Berhad நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த போக்குவரத்து வழித்தட மாற்றம் காரணமாக பொதுமக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக இன்று வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் தேவைகளுக்கு ஏற்ப உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு மருத்துவ நிபுணர்களை சுகாதார அமைச்சு இணைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இதுகுறித்து விவாதிக்கப்பட்டதாக சுகாதாரத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். உள்கட்டமைப்பு மேம்பாடு உள்ளூர் தேவைகளுக்கு ஏற்ப இருக்க வேண்டும் என்றும் பல பகுதிகளில் இன்னும் மக்கள் நெரிசல், மோசமான வசதிகள் அல்லது இரண்டும் உள்ளன என்பதை தாம் ஒப்புக்கொள்வதாகவும் குறிப்பிட்ட அவர், இது சபா மற்றும் சரவாக்கில் மட்டுமல்ல ஜொகூர் மற்றும் கிளாந்தானிலும் கவனிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இரண்டாவதாக ஆள் பல பற்றாக்குறையை கையாள்வது என்று தெரிவித்த அவர், இது அடிப்படை கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் அடிமட்ட தேவைகளுக்கு ஏற்ப இருப்பதை உறுதி செய்வதாகும் என்று அவர் தெரிவித்தார். தனது இளைய சகோதரர்களுடன் பெரோடுவா விவாவில் உல்லாசமாக சென்று வீடியோவில் சிக்கிய சிறுவனின் தந்தையிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். நேற்று ஆறு முப்பது மணியளவில் இந்த வீடியோ குறித்து காவல்துறையினருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக சிப்பாங் காவல்துறையின் தலைமை உதவி ஆணையர் வான் கமாருல் அஸ்ரான் வான் யூசுப் தெரிவித்தார். இச்சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் பூச்சோங்கில் உள்ள தமான் புத்ரா இம்பியானில் நடந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது என்று அவர் கூறினார். மேலும் சோதனையில் பெரோடுவா விவா காரை பனிரெண்டு வயது சிறுவன் நான்கு மற்றும் ஆறு வயதுடைய இரண்டு இளைய சகோதரர்களுடன் ஓட்டிச் சென்றது தெரிய வந்ததாகவும் அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். வீடியோவை தொடர்ந்து வாகனத்தின் உரிமையாளரான சிறுவர்களின் தந்தை அடையாளம் காணப்பட்டு போக்குவரத்து புலனாய்வு மற்றும் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்டார். அந்த நபர் நேற்று இரவு பதினோரு மணியளவில் தனது குழந்தைகளுடன் விசாரணைக்காக வந்தார். சரவாக்கில் திறந்த வெளியில் ஏற்பட்ட தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராடி வருவதால் அங்கு நிலை ஒன்று வெப்ப வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Telang Usan, Marudi, Sibu, Kapit, Kuching, Sri Aman மற்றும் லுபோ அந்து ஆகிய ஏழு பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒரு இடத்தில் வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இருக்கும்போது நிலை ஒன்று எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.